Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பலன் பார்த்தீங்கன்னா மார்கழி மாத பலன். அதாவது தமிழ் மாதத்துல மார்கழி மாத பலனை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி புத்தாண்டு பலன் பார்த்திருந்தோம். புத்தாண்டு பலனுக்கு அம்மன் அருள் டிவில நம்மளுடைய சேனலுக்கு நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நமக்கு நிறைய ஜாதகம் அனுப்பியிருந்தாங்க புத்தாண்டு பலன்ல. இப்ப நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா தமிழ் மாதம் மார்கழி மாத பலன். தொடர்ந்து நம்முடைய அம்மன் அருள் டிவியில பாருங்க, ஒவ்வொரு கிரக பெயர்ச்சியுமே நம்ம தொடர்ச்சியா கொடுத்துக்கிட்டு இருக்கேன். தமிழ் மாதமா இருக்கட்டும், இல்ல ஆங்கில மாதமா இருக்கட்டும், எல்லா பெயர்ச்சிக்குமே நிறைய சப்போர்ட் பண்றீங்க. எல்லாமே நான் ஒரு பொது பலன் தான் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் எல்லா பலனும் பாருங்க, ஒரு பொது பலன் தான் பாக்குறீங்க. உங்களுடைய சுய ஜாதகத்துல பாத்துக்கோங்க என்ன தசா புத்தி நடக்குதுன்னு. நான் எல்லா வீடியோலும் சொல்றதான், ஒரு பொது பலனாக பாருங்க. இப்ப இந்த அம்மன் அருள் டிவியில வரக்கூடிய மார்கழி மாதம் உங்களுக்கு இந்த 12 ராசிக்காரர்களுக்கு எது சம்பந்தமாக சிறப்பா இருக்கும்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். இந்த மார்கழி மாசத்துல விசேஷங்கள் என்ன, விசேஷ காலங்கள் நல்லா பாருங்க. இந்த மாதம் தான் இறைவன் கண் திறந்து பார்க்கக்கூடிய மாதம் மார்கழி மாதம், உத்தராயண காலம் பார்க்க. இறைவனுக்கு பகல் பொழுது. இதுக்கு மாதிரி தட்சிணாயன காலம் நடந்துச்சு, இப்ப உத்தராயண காலங்கிறது மார்கழி மாசத்தெல்லாம் துவங்கக்கூடிய நாள். அடுத்து பாத்தீங்கன்னா இதுல திருப்பள்ளி எழுச்சின்னு சொல்லுவாங்க, இதுக்கு பேர். இந்த மாசத்துல பாருங்க, மார்கழி மாசத்துல எல்லா கோவில் ஸ்தலத்திலையுமே ரொம்ப விசேஷமாக இந்த மாசங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். விசேஷமாக நல்ல சிறப்பாக பூஜைகள் 4 மணிக்கு விடிய காலை 4 மணிக்குள்ள எல்லா கோயிலுமே பூஜைகள் சிறப்பாக நடக்கும். ஏன்னா இது தேவர்களுக்கு எழுந்து, அதாவது தூங்கி எழும்பக்கூடிய நாள்கள் தான். அதனாலதான் இதுக்கு பேரு திருப்பள்ளி எழுச்சிங்கிறாங்க. தேவர்களுக்கு இது பகல் பொழுதா வர்றதுனால இந்த மார்கழி மாசத்துல தான் அவங்க தூங்கி எந்திரிப்பாங்க. அதனாலதான் 4 மணிக்கே எல்லா கோவில்லையுமே சிறப்பாக பூஜைகள், தேவாரம், திருவாசகம் எல்லாமே சிறப்பாக நடக்கும் எல்லா கோவில்லையுமே. மெயினா சிவன் ஸ்தலத்துல பாருங்க, ஆறு ருத்ரா தரிசனம்னு ஒண்ணு இருக்கு. மார்கழி மாசம் 11ஆம் தேதி தான் இது. பயங்கரமான நடராஜ பெருமாளுக்கு அபிஷேகங்கள் திருவிழா மாதிரி கண்டிப்பா நடக்கும் எல்லா கோவில்லையுமே. இந்த மாதம் எந்த ஒரு விசேஷ காலமும் கிடையாது. தெய்வத்துக்கு உகந்த மாதம் இந்த மார்கழி மாதம். அனைவருமே இந்த ஆறு ருத்ரா தரிசனத்துல திருவாதிரை நட்சத்திரத்துல வரக்கூடிய மாதம் தான் அந்த மார்கழி மாசம். திருவாதிரை நட்சத்திரம் வரும்போது நடராஜ பெருமானுக்கு மிக சிறப்பாக அபிஷேகங்கள், பூஜைகள் நல்லா சிறப்பாக நடக்கக்கூடிய மாதம் இந்த மார்கழி மாதம். அது மட்டும் இல்லைங்க, வைகுண்ட ஏகாதசி.
சொர்க்க கதவு திறக்கக்கூடிய நாளும்பாங்க. பெருமாளுக்கும் உகந்த நாள். இந்த மாசத்துல நீங்க பெருமாள் சிவ வழிபாடு அனைவருமே 4 மணிக்கு சார்பாக வழிபாடு பண்ணணும். எல்லாருமே 4 மணிக்கு விடிய காலை எல்லாமே இறைவன் நினைத்து கண்டிப்பா வழிபாடு பாருங்க. எல்லாம் வல்ல இறைவன் அருள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். இப்ப இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த மார்கழி மாதம் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்கும்னு சொல்லி ஒரு பொது பலனா பார்ப்போம். அன்பார்ந்த மகர ராசி என்பர்களே, பொதுவாக மகர ராசி காலபுருஷனுக்கு 10வது ராசி தாங்க இந்த மகர ராசி. பொதுவாக பாருங்க, மகர ராசியில பிறந்தவங்க எதுலையுமே பாருங்க தொழில் வேலை உத்தியோகத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கிற குணம் இருக்கும். மகரத்துல பிறந்துட்டாவே உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே தொழிலை பத்தி தான் நிறைய சிந்திப்பாங்க. ஏன்னா காலபுருஷனுக்கு இது 10வது ராசிங்க. 10ஆம் இடங்கிறது பார்த்தா தொழில் ஸ்தானம். அப்ப இவங்களுடைய எண்ணங்கள் பாருங்க, மெயினா தொழிலை விட எங்கேயுமே கௌரவ அந்தஸ்தை நிறைய பேர் பார்ப்பாங்க. மகர ராசியில பிறந்துட்டாவே 10ங்கிறது பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம். அப்ப இத நிறைய பேர் எதிர்பார்ப்பாங்க. இவங்களை மதிச்சாதான் இவங்க மத்தவங்களை மதிப்பாங்க. அந்த குணம் அப்படியே இருக்கும் மகரத்துல உள்ள குணம். உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. கடுமையான உழைப்புகளை போடக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த மகர ராசிக்காரங்க தான். உழைப்புகள் அதிகமா விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க மகர ராசி என்பர்கள். எந்த வேலை கொடுத்தாலும் அது வேகத்தன்மையில போய் பார்க்கணும், அந்த ஃபாஸ்டா போய் அந்த வேலையை முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை மகர ராசி என்பவர்கள்ட்ட நிறைய பேர்கிட்ட இருக்கும். இவங்களுடைய குணாதிசயம். அது இல்லாம எதுலையுமே ஒரு தன்மானம், மதிப்பு, மரியாதை ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய நபராக இருப்பாங்க. மகர ராசிக்காரங்க தன்மானத்தை ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய நபராக இருக்கக்கூடிய நபராக இருப்பாங்க இந்த மகர ராசி என்பர்கள். குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. குடும்பத்தோட சிந்தனை இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். குடும்பத்தை பற்றி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கிற குணம் இருக்கும். அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மார்கழி மாத பலன் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போது நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகம், திசா புத்தி. புத்திநாதன் உங்களுடைய ஜாதகத்துல எப்படி இருக்கிறார், திசாநாதன் புத்திநாதன் எப்படி உங்களுக்கு பலமா இருக்காரா பலவீனமா இருக்காரா, இப்படி ஜாதகத்தை பார்த்து கண்டிப்பா இந்த பலனை துல்லியமா எடுங்க, உங்களுக்கு கரெக்டா இருக்கும். இப்போ நீங்க ஜாதகம் பார்க்கும்போது சொல்லுவாங்க, உங்களுக்கு இந்த வயசுல திருமண வாழ்க்கை, இந்த வயசுல தொழில் சூப்பரா இருக்கும், இந்த நேரத்துல உங்களுக்கு வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும், தன வருமானம் நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும். அதான் தசா புத்தி வச்சான்னு சொல்றாங்க. அதனாலதான் எல்லா வீடியோலும் நான் சொல்றது என்னன்னா, ஒரு பொதுவான பலனை பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணுங்க, விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்க. பிறப்பு ஜாதகங்கிறது மெயினா விதி, லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப இந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதி ஜாதகம் தான் ஃபர்ஸ்ட் விதி ஜாதகம். அடுத்து தசா புத்தி, இதுதான் உங்களுக்கு மெயினா பார்க்கணும். இதை பார்த்து தான் நம்ம பலன் எடுக்க முடியும். அதனாலதான் எல்லா வீடியோ சொல்றேன், நான் ஒரு பொது பலனா பாருங்க. ஏன்னா மகர ராசி என்பவர்கள் நம்முடைய சேனலுக்கு பாருங்க நிறைய சப்போர்ட் பண்றாங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் எனக்கு நிறைய கொடுத்துருக்காங்க. மகர ராசி என்பவர்கள் நிறைய சப்ஸ்கிரைபரும் கொடுத்துருக்காங்க. அது இல்லாம எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க. அது இல்லாம அவங்க உறவினர் நண்பர்களும் எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க.
ஏன்னா குறைஞ்ச நாள் தான் நம்முடைய இறை சிந்தனை ஆரம்பிச்சு நம்முடைய இறை பயணம், அதாவது இந்த ஆன்மீக பயணம் குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லேயே திருவருளே கிடையாது. இந்த வீடியோ எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் எடுத்து கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்க. இப்போ இந்த கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே ஒவ்வொரு விதமான குண பலனை கொடுப்போம். இப்போ எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த பாவகத்துல இருக்கிறாங்க அந்த மார்கழி மாதத்துல பார்ப்போம். உங்களுடைய ராசியிலிருந்து இரண்டாம் பாவத்துல சனி பகவான் இப்பதான் வக்ர நிவர்த்தியாகி பலமா இருக்கிறார். அடுத்து மூன்றாம் பாவத்துல ராகு பகவான் இருக்கார். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல, உங்களுடைய கோச்சாரத்துல மூன்றாம் பாவத்துல ராகு பகவான் மீனராசில சஞ்சாரம் செய்வார். நாலாம் இடத்துல பார்த்தோம்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்வார் மேச ராசியில. அடுத்து பார்த்தோம்னா ஒன்பதாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார், அதாவது கன்னிகா ராசியில. அடுத்து 11ஆம் பாவத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்வார், அதாவது விருச்சக ராசியில. 12ஆம் இடத்துல சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்வாங்க. இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் அந்த ரெண்டு கிரக பயிற்சி வரும். அதாவது சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக மார்கழி மாசம் 10ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, அவர் 10ஆம் பாவத்துல இருந்து 11ஆம் பாவத்துக்கு லாபஸ்தானத்துக்கு விருச்சக ராசிக்கு சஞ்சாரம் செய்வார். அதே மாதிரி செவ்வாய் பகவான் பாருங்க 12ஆம் பாவத்துக்கு வருவார். அதாவது 11ஆம் இடத்துல இருந்து 12ஆம் பாவத்துக்கு கரெக்டாக மார்கழி மாசம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் வந்துருவார். மற்ற கிரகங்கள்லாம் அதே பாவத்துல இருக்கும். ஃபர்ஸ்ட் உங்களுடைய ராசி அதிபதியான சனி பகவான் இரண்டாம் பாவத்துல நிற்கிறார். உங்களுடைய குடும்பஸ்தானத்துல அவர் இப்பதான் கொஞ்சம் வக்ர நிவர்த்தியாகி நல்ல ஒரு அனுகூலமா இருக்கார். உங்களுக்கு என்ன சொல்லுவாங்க, பாதக சனி அப்படிம்பாங்க, அதாவது பாத சனின்னு சொல்லுவாங்க. இந்த சனி பகவான் இரண்டாம் பாவத்துல இருக்கதான் பாத சனி. இது எல்லாமே உங்களுடைய குடும்பம், வருமானம், இன்கம், உங்களுடைய ஹெல்த், உடல், இது சம்பந்தப்பட்ட விஷயத்த நிறைய விஷயத்த கொண்டாந்து காட்டும் இந்த பாத சனிங்கிறது. அப்ப நிறைய பேருக்கு இந்த பாதக சனி, சனி பகவான் எப்படி ஜாதகத்துல சுய ஜாதகத்துல என்ன ஒரு பொசிஷன்ல இருக்கிறாரோ அதை பொறுத்து தான் அந்த சனி பகவான் வேலையை செய்வார். நல்லதா இருந்தா நல்ல ஒரு வருமானத்தை பெருக்கி கொடுத்துருவார். இவங்க மாதிரி யாருமே பெருசா வருமானம் தீட்ட முடியாது. நல்ல ஒரு புத்திசாலி குணம் இருக்கும், நல்லா டேலண்டான குணம் இருக்கும். சனி நல்ல யோகத்தை கொடுத்துருவார். ஏன்னா சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் மாதிரி கெடுக்க முடியாது. சனி பகவான் கொடுக்கறதை யாராலும் தடுக்க முடியாது. இதுதான் ஃபர்ஸ்ட். அப்ப விதிஜாதத்துல சனி பகவான் எப்படி இருக்காரோ அதை பொறுத்து தான் இந்த ஏழரை சனி காலத்துல உங்களுக்கு பார்ப்பீங்க பலனை. ஏன்னா 5 வருஷம் ஏழரை சனியை பார்த்துட்டீங்க, இன்னும் 2.5 வருஷம் தான் உங்களுக்கு இந்த சனி பகவானுடைய தொடர்பு இருக்குது. அப்ப சனி பகவான் எப்படியெல்லாம் ஒரு சில பேருக்கு வருமானத்தை பெருக்கி கொடுத்திருப்பாரு, குடும்பத்துல ஒரு நிம்மதியை கொடுத்திருப்பாரு, இடத்த போய் கொடுத்திருப்பாரு, வண்டியை கொடுத்திருப்பாரு, வாகனத்தை கொடுத்திருப்பார், பூமி வாங்கியிருப்பீங்க. எல்லாமே நிறைய பேர் இந்த ஏழரை சனியில தான் வாங்கியிருப்பீங்க. ஒரு சுப விரயத்தை பணத்தை அதுல விரயம் பண்ணிருப்பீங்க. ஒரு சில பேர் ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருந்துட்டால் வீடு கட்டாத ஆளே இருக்க மாட்டாங்க, இடம் வாங்காத ஆளவே இருக்க மாட்டாங்க. அப்ப நிறைய பேருக்கு இந்த பாத சனியும் ஒரு நல்ல விஷயத்த பண்ணியிருக்கும். எல்லாருக்குமே ஏழரை சனி பாதிக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேருக்கு விதிஜாதத்துல சனி பகவான் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் இங்க பாதிப்பா பாதிப்பு இல்லையான்னு சொல்ல முடியும். எல்லாத்துக்கும் பாதிக்காது. இந்த ஏழரை சனி தான் அவர் டாப்பா வந்திருப்பார். இதே சனி பகவான் ஒரு சில பேருக்கு சரியா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இவருடைய குடும்பம், வருமானம் எல்லாமே பாருங்க டோட்டலா அப்படியே டவுன் பண்ணுவார் பாருங்க. இந்த நேரத்துல என்ன வருமானத்தை டவுன் பண்ணுவாருங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு வருமானம் தான். அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் இப்ப அவிட்டத்துல போறாரு, அடுத்து சதயத்துல போவார். அவிட்டங்கிறது பாருங்க 4 + 11 லாபம் வருமானத்தை இங்க தர பண்ணுவார். உங்களுடைய ஹெல்த் சார்ந்த பிரச்சனை தர பண்ணுவார். நல்லா பாருங்க, உங்களுடைய சுகங்கள் கெடும், வேற ஒண்ணுமே கிடையாது. இப்ப வருமானம், இடம், பூமி, வண்டி, வாகனம், இது சார்ந்த விஷயம், நிறைய செலவுகள், ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன தடையை கண்டிப்பா கொடுத்துருப்பார் ஒரு சில பேருக்கு.
மகர ராசி என்பவர்கள் கண்டிப்பா இதுக்கு முன்னாடி நடந்திருக்கும், எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே தடையா இருந்திருக்கும். எடுத்து பாருங்க, கண்டிப்பா அந்த தொடர்பு இருந்திருக்கும். நிறைய பேருக்கு பாருங்க, ஒரு கணவன் மனைவி ஒற்றுமையா இருக்கட்டும், மனைவி கணவர் எதிரி மாதிரி இருப்பார், இல்ல மனைவி எதிரி மாதிரி இருக்கும், நண்பர்கள் எதிரி மாதிரி மாறி இருப்பாரு, கூட்டு தொழில் சரியா இருந்திருக்காது, பொதுமக்கள்கிட்ட ஒரு அவச்சொல், ஒரு கெட்ட பேர் இது மாதிரி வாங்குவீங்க. நிறைய பேருக்கு ஒரு சின்ன சின்ன ஒரு தடைகளை கண்டிப்பா கொடுத்திருப்பார். ஒரு சில பேருக்கு விதிஜாதத்துல சனி பகவான் தசாபதி சரியா நடத்தாவிட்டால் இந்த பாதிப்பை ஒரு சில பேர் மகர ராசி என்பவர்கள் பார்த்துருக்கணும். வருமானம் தடையா இருக்கும், தொழில் சிறப்பா இருந்திருக்காது. இது எல்லாமே படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் பாருங்க சிறப்பா இருந்திருக்காது. இனிமேல் பாருங்க, இனி சனி பகவான் வக்ர நிவர்த்தி, குரு பகவான் வக்ர நிவர்த்தி, ரெண்டு கிரகம் வக்ர நிவர்த்தி. ஆல்ரெடி நான் குரு வக்ர நிவர்த்தி பயிற்சி போட்டிருந்தேன், அதுல நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. இப்ப எல்லா கிரகம் வக்ர நிவர்த்தி ஆகும்போது நிறைய நல்ல பலனை இனிமேல் பார்க்க போறீங்க. உங்களுக்கு இனிமேல் நேர் வழியில எல்லா கிரகமும் பயணிக்க போது, சனி பகவான் நேர் வழியில போறாரு, குரு பகவான் நேர் வழியில போறாரு. அப்புறம் நிறைய நல்ல விஷயம் உங்களுக்கு தேடி அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப இனி வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே என்னை பொறுத்தவரையும் பாருங்க, மகரத்துக்கு இனிமே ஏழரை சனி வந்தாலும் சரி அந்த பாதிப்பு கொஞ்சம் குறைக்கணும். ஏன்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தினால குறையணும். முன்னாடி இருந்ததை விட இப்போ கொஞ்சம் ஏதாச்சும் ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வந்திருக்கணும். நவம்பர் மாசத்துக்கு அப்புறம் ஏதாச்சும் ஒரு நல்ல ஒரு விஷயம் வந்திருக்கணும். இனிமே வரும். இதை விட எப்போ வரும்னா உங்களுக்கு முயற்சி வெற்றிக்குள்ள அதிபதியா வக்ரமா இருக்காரு. மார்கழி மாசம் கரெக்டா 15 16 அவர் வக்ர நிவர்த்தி ஆவார். அதுக்கப்புறம் பாருங்க நிறைய நல்ல விஷயம் நடக்க போகுது. உங்களுக்கு தன லாபம் எல்லாமே சூப்பரா இருக்குங்க. நல்ல ஒரு மாற்றத்தை, நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுப்பார். நிறைய பேருக்கு இடம் வாங்குற யோகம் ஆல்ரெடி வந்து வாங்கினா வாங்கியிருப்பீங்க, இல்லைன்னா வாங்கக்கூடிய யோகமும் வரும் பாருங்க மார்கழி மாசத்துல. இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் வரப்போகுது. இல்லை வெளிநாடு வெளியூர் நிறைய பேர் போக போறீங்க. வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய நேரம் கண்டிப்பா வரும். ஒண்ணு வெளிநாடு போவீங்க, இல்லை வீடு கட்டுவீங்க. ரெண்டு விஷயத்துல ஏதாச்சும் ஒரு விஷயம் கண்டிப்பா நடக்கணும் மகரத்துல பிறந்த அனைவருக்குமே. அப்ப இது ரெண்டுமே பாருங்க, இடத்துல பூமியில கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு எது இருந்தாலும் சரி, அதுக்கெல்லாம் இப்ப ஒரு முடிவு சொல்லுவா பாருங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும் பாருங்க. இப்ப ஒரு நிம்மதியா ஒரு இடத்து பூமி பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு எல்லாமே சரி பண்ணி நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய நேரமா இந்த நேரம் கண்டிப்பா அமையும் மகரத்துல பிறந்த அனைவருக்குமே பாருங்க. அதே மாதிரி தொழில் பண்றவங்க தைரியமா தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. தொழில் லாபம் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். ரெண்டாம் வீட்டுல சனி பகவான் ஆட்சி பலம், 10ஆம் வீட்டு அதிபதி சுக்கிர பகவான் 11ஆம் இடத்துல லாபத்துல உட்காந்துருக்காருங்க. அப்ப கண்டிப்பா இப்ப தொழிலை ஸ்டார்ட் பண்ணா நல்ல லாபத்தை நீங்க பாப்பீங்க. அப்ப மகரத்துல பிறந்த அனைவருக்குமே தொழிலை ஸ்டார்ட் பண்றவங்க தைரியமா ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல லாபம் இனிமே கிடைக்கும். வேலை உத்தியோகம், நிரந்தரமான வேலை உத்தியோகம் இப்போ ஒரே இடத்துல கிடைக்கும் பாருங்க. ஒரே இடத்துல வேலை உத்தியோகம் கிடைக்கும். வேலை உத்தியோகத்தை பாவத்தை புதன் பகவான் 7ஆம் பார்வையா பார்க்கிறார். 6ஆம் வீட்டு அதிபதி 9ஆம் வீட்டு அதிபதி புதன் வக்ரம். அதே புதன் வக்ரம் வந்து எப்பனா வேலை உத்தியோகத்துக்கு ஏன் உங்களுக்கு வேலை உத்தியோகத்துல பிரச்சனை இருக்குன்னா இங்க புதன் பகவான் வக்ரமா இருக்கிறார். கரெக்டா மார்கழி 17க்கு அப்புறம் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அதுக்கப்புறம் வேலை உத்தியோகம் கிடைக்கணும், இல்ல உயர் பதவி கிடைக்கணும், இல்ல நிரந்தரமா ஒரு வேலையில நீங்க உட்காரணும். இதுதான் அமைப்பு.
இப்போ மார்கழி மாதம் 17க்கு அப்புறம் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுங்கிற வார்த்தையை நம்ம தைரியமா சொல்லலாம். வெளிநாட்டுல வேலை கிடைக்குங்க, இல்லை வெளியூர்ல வேலை கிடைக்குங்க, இடம் விட்டு இடம் நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும் பாருங்க. கண்டிப்பா இதை அமைச்சு கொடுக்கக்கூடிய நேரம் இந்த நேரம். படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். வெளிநாட்டுல படிக்கிறவங்களுக்கு அங்கேயே படிப்பாங்க, திடீர்னு வேலை அங்கேயே கிடைக்கும் நிறைய பேருக்கு. இப்போ படிப்பு கல்வியில பெற்றோருக்கு நல்ல பேர் எடுத்து கொடுக்க போறாங்க நிறைய பேர். நிறைய அனுகூலம் கண்டிப்பா கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைச்சு கொடுக்கிறார். தங்கம், பொன், பொருள் சேர்க்கை இதெல்லாம் நிறைய பேருக்கு கிடைக்கும் பாருங்க. நிறைய பேருக்கு வரணும். குருபகவான் எப்ப வக்ர நிவர்த்தி ஆகிறோ அதுக்கப்புறம் கிடைக்கணும். நல்ல ஒரு அனுகூலமா இருக்கு. இதுல ஒரு ராஜயோகம் உங்களுக்கு இருக்கு பாருங்க. 6ஆம் வீட்டு 12ஆம் பாவத்துல இருந்தா ஒரு ராஜயோகம். அதாவது இந்த புதன் பகவான் பாருங்க, அதுவும் 6ஆம் வீட்டு அதிபதி 12ஆம் பாவத்துல போய் வக்ரமாறு வேற இருக்காரா, அது மிகப்பெரிய ராஜயோகத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவார். அப்ப இடம் பூமி எல்லாமே நிறைய ஒரு அனுகூலம் உண்டு. திருமணம் சார்ந்த விஷயம் நிறைய பேருக்கு சூப்பரா இருக்கும். திருமணத்துல இனிமே பிரச்சனை இருக்காது. கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். இரண்டாவது திருமணம், முதல் திருமணம், காதல் திருமணம் சரி, எல்லாமே நல்ல அனுகூலமாக இருக்கு. நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பாருங்க, அரசியல் தொடர்பு நல்ல ஒரு அனுகூலம் இனிமே உண்டு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு லாட்ரி யோகம். நிறைய பேர் என்ற ஜாதகம் பார்த்து கேட்கறீங்க, இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. நிறைய பேருக்கு 100க்கு 100% லாட்ரி யோகம் கிடைக்கும். 11ல சுக்கிரன் பலமா இருக்கிறார். 11ல சுக்கிரன் 5ஆம் பாவத்தை பார்க்கிறார். ஏன் லாட்ரி யோகம் கிடைக்குன்னா, உங்களுக்கு சுக்கிர பகவான் வந்து 11 லாபத்துல போய் உட்காந்துருக்காரு. அஞ்சாம் வீட்டு ரீதி தான் இந்த ஆழ்மன உழைப்பில்லாத வருமானங்கிறது 5ஆம் பாவம் தான். அந்த இது 11ஆம் வீட்டுல போயிட்டு அந்த நேரம் உங்க ராசி அந்த 5ஆம் இடத்த அவர் பார்க்கிறார். அதனால லாட்ரி யோகம் கண்டிப்பா உண்டு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. வெற்றி உங்கள் பக்கம் நிச்சயம். அடுத்து பாருங்க, பெண்களுக்கு நிறைய தாய்மார்கள்லாம் பாருங்க நிறைய அனுகூலத்தை அமைச்சு கொடுக்கணும். ஏன்னா இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில் சூப்பரா இருக்கும். கமிஷன் தொழிலாம் நல்லா ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குவாரு. பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்க போகுது. நிறைய பேருக்கு அரசியல் தொடர்புலாம் பாருங்க, பொதுமக்கள்கிட்ட நல்ல ஒரு பேர் வாங்க போறாங்க. இது எல்லாமே உங்களுக்கு வெற்றியை அமைச்சு கொடுக்குறாரு. இனிமே இந்த ஏழரை சனியுடைய பாத சனி உங்களுக்கு குறையுங்க, பிரச்சனை குறையணும் உங்களுக்கு நிறைய பேருக்கு. இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகட்டும் உங்களுக்கு மார்கழி மாசம் 17க்கு அப்புறம் பாருங்க, நிறைய நல்ல பலனை நீங்க பார்ப்பீங்க. இப்ப வரக்கூடிய நட்சத்திர பலன் பார்த்தோம்னா, அதோடைய முதல் நட்சத்திரம் அதாவது உத்திரா நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு தைரிய குணம் இருக்கும் பாருங்க. தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. தைரியமா ஒரு வேலையை முடிக்கணும், தைரியமா அந்த வேலையை முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை இருக்கும். தலைமை பொறுப்பு, தன்மானம், மதிப்பு, மரியாதை ரொம்ப எதிர்பார்ப்பாருங்க. உத்திராடத்துல பிறந்துட்டாவே இந்த குணம் இருக்கும். நிறைய பேர் வெளிநாட்டுல வேலை செய்வாங்க. வெளிநாடு வெளியூர்ல வசிக்கக்கூடிய நபராக பூர்வீகத்தை விட்டு இடம் விட்டு இடம் தள்ளி இருப்பாங்க பாருங்க நிறைய பேர். இப்ப பாருங்க, உங்களுக்கு மருத்துவ ஃபீல்டில் உள்ளவங்க இருக்கட்டும், இல்ல டிரைவிங் சம்மந்தப்பட்ட வேலை பார்க்குறவங்க இருக்கும் பாருங்க, நல்ல லாபத்தை பார்ப்பாங்க. அதே மாதிரி ஒரு உங்களுடைய நட்சத்திர அதிபதி 12ஆம் பாவது போறதுனால கொஞ்சம் இந்த இடத்துல உத்திராடத்துல பிறந்தவங்க, மகராசியில பிறந்த அனைவருக்கும் கொஞ்சம் உடல்ல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. சின்ன சின்ன ஒரு விரைய செலவுகள், காலில் அடிபடுறது, காலில் ஒரு சின்ன சின்ன ஒரு கால் வலி சம்பந்தப்பட்ட விஷயம், இது மாதிரி சின்ன சின்ன ஒரு தொந்தரவு கொடுப்பாரு.
யாருக்கெல்லாம் விதி ஜாதகம் கொஞ்சம் சரியா இல்லையா, ஒரு சில சின்ன ஒரு விரைய செலவு வரும். ஒன்று வெளிநாடு போயிருவீங்க, வீடு கட்டுவீங்க, இடம் வாங்குவீங்க, இது மாதிரி விரைய செலவு பண்ணிக்கிட்டா எந்த ஒரு தடையும் கொடுக்க மாட்டார். ஆட்டோமேட்டிக் இதெல்லாம் நடக்கும் உங்களுக்கு, பார்த்துக்கோங்க. வெளிநாடு போவீங்க, வெளியூர் போவீங்க, இதெல்லாம் நிறைய விஷயம் உங்களுக்கு நடக்கக்கூடிய காலகட்டமாக அந்த மார்கழி மாதம் நடக்க போகுது. அப்போ ஏதோ ஒரு சுப செலவு உங்களுக்கு பண்ணுவீங்க. சுப செலவு வீட்டில் ஒரு குழந்தைகளுக்கோ குடும்பத்துக்கோ ஏதாச்சும் ஒரு செலவு பண்ணக்கூடிய நேரமாக அமைச்சு கொடுக்குறாரு. ஏன்னா உடல் உபாதை பெருசாக பாதிக்காது. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பராக இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம் நிறைய பேர் கிடைக்கும். பெருங்கொண்ட பணம் எங்கேயாச்சும் கொடுத்துக்க அந்த பணம் இப்போ கிடைக்கும். அதே மாதிரி பாருங்க, தொழில் நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. உத்தியோகத்தில் உயர் பதவி ப்ரமோஷன் நல்லா இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். இனிமேல் எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் பாருங்க, நல்ல ஒரு வெற்றியை பார்க்கக்கூடிய நேரமா அமைச்சு கொடுப்பார். அடுத்து திருவோணத்துல பிறந்தவங்க நிறைய அன்பு செலுத்தக்கூடிய நபராக இருப்பாங்க. அன்புக்கு அடிப்பணிச்சு போகக்கூடிய கேரக்டரா இருப்பாங்க. இனிமே பாருங்க, உங்களுக்கு யார் மேல அன்பு வைக்கணும் அந்த அன்பு எல்லாமே உங்களுக்கு வெற்றியா மாதிரி அனுகூலமா அமையும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். நிறைய பேருக்கு உணவு சம்மந்தப்பட்ட தொழில் நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு வண்டி வாகனம் வச்சு பிசினஸ் பண்றது நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு தொழில நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. தொழில் சார்ந்த விஷயம் அனுகூலமா இருக்கும். படிப்பு கல்வி நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துருவார். அரசாங்கம், மத்திய அரசாங்க வேலை நிறைய பேர் கிடைச்சிடும். மத்திய அரசாங்கம் அனுகூலம் இருக்கும். தாய் வழி சொத்துக்கள் கிடைக்கும். உடல் உபாதனமே இருக்காது. திருமணத்துல பிறந்த அனைவருக்குமே உடல் உபாதை இருக்காது. கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். லவ் மேரேஜ் சக்சஸ் ஆகும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கணும். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. இனிமேல் நீங்க போகக்கூடிய பாதை ஒரு சிறப்பான ஒரு பாதையா இருக்கும். ஏன்னா நீங்க உங்களை நம்பி வந்தவங்க நீங்க கை கொடுத்து காப்பாற்றக்கூடிய நபராக இருப்பாங்க. அந்த திருவோணத்துல பிறந்தவங்க இவங்களை நம்பி ஒரு வேலையை ஒப்படைக்கலாம். தாய் பாசம் இருக்கும். குடும்பத்தை எடுத்து இவர் தான் தாய் மாதிரி இருந்து சுமந்து கொண்டு போங்க. இதுதான் விதி. திருவோணத்துல பிறந்துட்டாவே அன்புக்கு அடிப்பணிச்சு போகக்கூடிய நபராக இருப்பாங்க. அன்பால இவங்கள்ட்ட காரியத்தை சாதிக்கலாம். இனிமே எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அனுகூலமா வச்சு கொடுக்குறாரு. அடுத்து திருவோணத்துக்கு அப்புறம் அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க கொஞ்சம் முன்கோவம் நிறைய இருக்குங்க, வேற ஒன்றும் கிடையாது. இவர்கிட்ட கோவம் இருந்தாலும் ஆனால் குணம் இருக்கும். எந்த வேலை கொடுத்தாலும் அதை வேகமா போய் தைரிய குணம் எடுத்தாலும் ஒருத்தர் டக்குன்னு கை வச்சிருவார், அடிச்சிருவார். ஒரு பிடிவாத குணம் இருக்கும் இவர்கிட்ட. ஒரு எதுலையுமே நியாயம், தர்மம், நீதி, நேர்மையோடு இருக்கக்கூடிய நபராக இருப்பார். தன்னுடைய குடும்பத்துக்காக எல்லாம் வேணா இழப்பாருங்க. குடும்பத்துக்காக எதை வேணா இழப்பாரு. லாபம், வருமானம், இன்கம், வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்குற யோகம் இவருக்கு எப்போதுமே இருக்கும். இது மாதிரி சிந்தனை நிறைய இருக்கும். அவர் தன்னுடைய ஃபேமிலிக்காக எல்லாமே விட்டு கொடுத்து போற குணம் இருக்கும். நிறைய பேருக்கு பாருங்க, வண்டி வாகன பிசினஸ் சூப்பரா இருக்கும். ஓடி போய் சம்பாதிக்கிறது இதெல்லாமே நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, போலீஸ் சம்மந்தப்பட்டது, நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில் இதெல்லாம் பாருங்க நல்லா இயக்கக்கூடிய நபராக இவங்க இருப்பாங்க. இனிமே பாருங்க, உங்களுக்கு வீடு கட்டுற யோகம், இடம் வாங்குற யோகம், பூமி வாங்குற யோகம், வெளிநாடு யோகம். நிறைய பேர் வெளிநாடு போயிருப்பாங்களே, கண்டிப்பா வெளிநாடு போயிருப்பீங்க. இனிமே வெளிநாடு யோகமும் தேடி வரும். ஒன்று இடம் வாங்குவீங்க, பூமி வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க. இந்த யோகமும் சிறப்பாக வரது வாய்ப்பு இருக்கு. எந்த ஒரு முயற்சியும் அனுகூலமா இருக்கு. யாருக்கெல்லாம் விதிஜாதத்துல செவ்வாய் கொஞ்சம் பலம் இல்லை, இப்ப பாருங்க கொஞ்சம் உங்களுக்கு உடல் தொந்தரவு வரும். காலில் சின்ன சின்ன அடிபடும், காலில் ஒரு சின்ன சின்ன பிரச்சனை இருக்கும். ஆனா பெருசா எதுவும் பாதிக்க மாட்டார். ஒரு தலைமை பொறுப்பு வருவது, அரசாங்க வேலை உங்களுக்கு கிடைக்கும் போது, வெளியில இடம் விட்டு இடம் அரசாங்க வேலை கிடைக்கும் போது, எந்த ஒரு முயற்சியாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. நண்பர்கள் பழக்க வழக்கம் கொஞ்சம் பார்த்து பழகுங்க. கொஞ்சம் கவனம் தேவை, கொஞ்சம் ஜாமீன் போறதை கொஞ்சம் தவிர்த்தரணும் இந்த மாசத்துல.
இனி எல்லாமே உங்களுக்கு ஒரு வசந்தமாக மாதமாக அந்த மார்கழி மாதம் சிறப்பாக அமையுது. வரக்கூடிய மார்கழி மாத பலன் மகர ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.